வணக்கம். ஒரு IPO பற்றியான முக்கியமான தகவல். லாஸ்ட் டைமு HDFC financial service எனக்கு கிடைச்சிருந்துச்சு. ஸோ ப்ளஸ் அதோடைய ப்ராஃபிட் ரேஷியோ எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதேமாரி இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான எல்லோரும் ரொம்ப பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய NSDL அப்படின்னு சொல்லக்கூடிய IPO வந்து லிஸ்ட் ஆகுது. இது ஒரு ஆஃபர் ஃபார் சேல்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. புதிய பங்குகள் எதையும் வெளியிடலை. ஸோ இந்த NSDLல நமக்கு எந்த அளவுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய டிமேட் அக்கௌண்ட்டுகளை பராமரிக்கிறது இவங்களுடைய முக்கியமான வேலை. கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட டிமேட் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. இவங்களோட மேஜர் காம்படேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CDSL அப்படிங்கிறவங்களும் NSDLும் சேர்ந்து தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மேஜரான டிமேட் அக்கௌண்ட்டுகளை பராமரிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு NSDLோடைய ஒர்த்து இருக்குது. ஸோ இவங்களுடைய அப்ராக்சிமேட்டாக வந்து இவங்களுடைய வேல்யூ 760லேருந்து 800 அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு ஷேருடைய ஒரு லாட் எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்களா 18 ஷேர்ஸ் இருக்கும். ஸோ இந்த அப்ராக்சிமேட்டாக நம்ம ஒரு 2 lakhs வரைக்கும் ஒரு ரீட்டைலர் இன்வெஸ்டர் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இது லாபகரமாக இருக்குமா அப்படிங்கிறது நீங்கள் உங்களுடைய செபி ரெஜிஸ்டர் பர்சன் யாராவது இருந்தாலும் உங்களுடைய ப்ராப்பரான டேக்ஸ் அட்வைசர் யாராவது இருந்தால் நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு கூட Apply பண்ணலாம். ஸோ இது செபியோட ரூல்ஸு. நம்ம எந்த ஒரு ஷேர்ஸையும் பங்குகளையும் வாங்கு அப்படின்னு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் இந்த கருத்துக்கள் நான் சொல்கிறேன். நான் இதை Apply பண்ணுறேன். ஏற்கனவே நான் Apply பண்ணியிருந்ததில் எனக்கு ப்ராஃபிட்டபுளாக இருந்தது. ஸோ இதுவும் எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ என்னுடைய அனலைசிங் படி இது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நம்பி நான் Apply பண்ணுறேன். ஸோ இது கிடைச்சதுக்கு இதில் எத்தனை லாட் எனக்கு கிடைக்கிது, ஸோ இது கிடைச்சதுக்கப்புறம் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்னு அடுத்த ஒரு காணொலியில் கூட வெளியிடுறேன். கிட்டத்தட்ட 4000 கோடிக்கு மேலே இஷ்யூ சைஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்க்குறேன்னா, இது வரைக்கும் நான் Apply பண்ண IPOவில் எதுவுமே ஃபெயிலியர் ஆனதில்லை. ஸோ இதுவும் ஆகாது அப்படிங்கிற நம்புகிறேன். ஸோ ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்தான ஒரு பெரிய கம்பெனி தான். இந்த லிஸ்டிங் வந்து பெரிதும் எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்டது தான். ஸோ ஏன் அப்படின்னு ஏன்னா இது மேலே அதிக நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னா, ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய டிமேட் அக்கௌண்ட்டுகளை பராமரிக்கிறதே ரெண்டே ரெண்டு காம்படேட்டர். NSDLுக்கு மேஜரான காம்படேட்டர்னு எடுத்துக்கிட்டிங்களா CDSL அப்படிங்கிறது தான். இவங்க ரெண்டு பேர் தான் மேஜராக வந்து கிட்டத்தட்ட ஒரு 95%க்கு மேலே அக்கௌண்ட்ஸை இவங்க தான் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் இதை Apply பண்ணுறேன். ஸோ லாபகரமாக இருந்தாலும் தகவல் தெரிவிக்கிறேன், நஷ்டமாக இருந்தாலும் தகவல் தெரிவிக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு நான் இந்த IPOவில் எந்த ஒரு லாஸஸும் வந்து சந்திச்சதில்லை. ஸோ சின்ன கம்பெனியாக இருந்தாலும் சரி, பெரிய கம்பெனியாக இருந்தாலும் சரி, ப்ராப்பராக ஃபினான்ஷியல் நான் அதை ஃபண்டமெண்டல் ப்ளஸ் டெக்னிக்கல் அனலைசஸ் ஃபுல்லாக ஆய்வு பண்ணி தான் என்னுடைய நாலேஜுக்கு பெஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நான் Apply பண்ணுவேன். ஸோ யாருடைய பேச்சும் கேட்காத நானே ஓன் ஸ்டடி பண்ணால் மட்டும்தான், அதை எனக்கு பெட்டராக ஃபீல் பண்ணால் மட்டும்தான் Apply பண்ணுவேன். ஸோ அந்தமாரி தான் இதுவும் Apply பண்ணுறேன். முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கிறேன். பெட்டர் நீங்கள் உங்களுடைய tax advisor plus SEBI register person யாராக இருந்தால் கேட்டு பண்ணவும்.